வணக்கம் இன்னைக்கு படிக்கப் போகும் கதையின் தலைப்பு நன்மை பயக்கும் எனில் எழுதியவர் கீதா புருஷ் அவர்கள் இது ஒரு சிறு கதை கதைக்கு போலாமா தன் தம்பி அழைப்புதான் என்று நம்பரை பார்த்ததும் தெரிந்து கொண்டாள் சுமதி குப் என்று வியர்க்க லேசான படபடப்புடன் தன் மொபைல் போனை ஆன் செய்தாள் கடவுளே தம்பி நல்ல செய்தி சொல்ல வேண்டும் மனதுக்குள் கடவுளை வேண்டியபடி என்னாச்சு பாலு பயந்த மாதிரி இல்லையே தன் எதிர்பார்ப்பையே கேள்வியாக்கினாள் சுமதி சில நொடிகள் மௌனம் சுமதியின் பயம் அதிகரித்தது அக்கா வேற வழி இல்லை நாம் ஜீரணிச்சு தான் ஆகணும் அத்தாந்தான் இந்த ஊரில் இருக்கார் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் வீடு சன்னதி தெருவில் இருக்குது தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் நோட்ட விட்டேன் அந்த வீட்டில் ஒரு பொண்ணு உன் வயசு இருக்கும் ஒரு பையன் பத்து வயசு இருக்கும் ஒரு வயசான அம்மாவும் இருக்காங்க சுமதிக்கு இடி விழுந்தது போல உடல் நடுங்கியது அமைதியான இல்வாழ்க்கையில் எதற்கு சுனாமியாக இந்த நிகழ்வு விதியின் விளையாட்டா பாலு நல்லா பாத்தியாடா அழுகை கலந்து கேட்டாள் சுமதி ஆமாக்கா தூரமாக மறைஞ்சு நின்று ஃபோன் கூட பண்ண அத்தான் எடுத்தாரு எங்கன்னு கேட்டால் சேலத்தில்னாரு உடனே எதிரில் நிற்கணும்னு தோணிச்சுக்கா ஆனால் இந்த விஷயத்தை நீயும் அத்தானும் பேசி முடிச்சுக்கணும் வேற யாருக்கும் தெரிய வேண்டான்னு அடக்கிக்கிட்டேன் என்னடா சொல்கிற நாம் மோசம் போனது உண்மைதானடா எப்படியும் ஊர் சிரிக்காமலா போகும் நீ இப்போவே போய் கேளுடா இல்லை உடனே நான் புறப்பட்டு வரவா இப்போது சுமதிக்கு கோபமும் வந்தது பாலு நிதானம் இழக்காமலேயே பேசினான் அக்கா உன் அவசர புத்தினால் காரியத்தை கழுத்துறாத ஆம்பளைங்க சபலத்தில் சறுக்கிறது பெரிய அதிசயம் இல்லை நாம தான் பக்குவமாக அதுலேருந்து அவரை விடுவிக்கணும் அதுவும் நாலு பேருக்கு தெரியாம உனக்கும் பையன் இருக்கா பொறுமையாயிரு அத்தான் வீட்டுக்கு வந்ததோ விஜாரி அவர் பொய் சொன்னா அப்புறம் நான் வரேன் எதையும் கண்ணால் காண்பது காதால் கேட்பதை விட தீர விஜாரி கொடுக்கா பாலுவின் தத்துவார்த்தமான பேச்சு சுமதியை ஆறுதல் படுத்தவில்லை அவள் தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஏமாற்றப்பட்டாள் என்பது உண்மை மீதி ஒரு சதவீதம் பெரிதாக என்ன சாதித்துவிடப் போகிறது லைனை கட் செய்தால் மனசும் உடலும் துவண்டன அவள் நொந்து போக காரணங்கள் உண்டு அவள் கணவன் சங்கர் ஒரு மினரல் வாட்டர் கம்பெனியில் மேனேஜர் மாதம் ஒருமுறை சேலத்தில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு சென்று கணக்கு வழக்குகளை காட்ட வேண்டிய பொறுப்பும் உண்டு இது சுமதியின் திருமணமான மாதத்திலிருந்தே நடைபெறுவது வழக்கம்தான் போன மாதம் ஒரு நாள் திடீரென்று அவள் தம்பி பாலு ஃபோன் செய்தான் சங்கரை விழுப்புரத்தில் பஸ் ஸ்டாண்டில் அல்ல ஒரு தெருவில் ஆட்டோவில் சங்கரை பார்த்துவிட்டு பிறகு சுமதிக்கு ஃபோன் செய்தான் விழுப்புரம் வழியாக சேலம் சென்றாலும் சங்கர் கூடியவரை நேர் பஸ்ஸில் தான் செல்வான் அப்படி இருக்க விழுப்புரத்தில் ஏதோ ஒரு தெருவில் சங்கருக்கு வேலை இல்லையே சங்கர் அந்த முறை ஊர் திரும்பிய பிறகு சுமதி விசாரிக்க நானா தெருவு அதுவும் ஆட்டோ உன் தம்பி வேற யாரையாவது பார்த்துருப்பான் சங்கர் சாதாரணமாக மறுத்து விட்டான் சுமதிக்கு பாலு மீது சந்தேகம் வந்தது போடா போய் கண்ணை செக் பண்ணிக்கோ என்றாள் விஷயம் அத்தோடு முடிந்தாலும் பாலு விடவில்லை அக்கா இன்னொரு தடவை அத்தான் சேலம் போகட்டும் அப்ப வச்சுக்கிறேன் என்றான் இந்த முறை சங்கர் சேலம் செல்வதை அறிந்து முன்கூட்டியே பாலு விழுப்புரத்தில் காத்திருந்தான் சுமதியிடம் ரெடியாக இரு என்றும் சொல்லியிருந்தான் பொறிக்குள் எலியாய் சங்கர் உடனே சுமதிக்கு தொடர்பு கொண்டான் அக்காவின் வாழ்க்கை பிரச்சனை ஆகக்கூடாது என்ற பாலுவின் அக்கறை சுமதிக்கு மகிழ்ச்சி தரவில்லை சங்கரின் பித்தலாட்டம் அவளை நொடிக்க செய்தது கடவுளே எல்லாம் கனவாக இருக்கக்கூடாதா மறுநாள் இரவு சங்கர் வீட்டிற்குள் நுழைந்தான் அவனுக்கு சுமதியின் சோகம் அதிர்ச்சியாக இருந்தது சுமதி என்னாச்சு உடம்பு சரியில்லையா தலை கூட செய்வல சற்று பதறினான் அவனையே வெறித்தும் பார்த்தாள் சுமதி எங்க போயிட்டு வரீங்க சங்கரின் பார்வையும் நொடியில் மாறி சற்று மிரண்டன என்ன கேட்ட எங்க போயிட்டு வரீங்க சுமதியின் குரல் சற்று உயர்ந்தது சங்கர் கண்மூடி சற்று யோசித்தான் பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டான் பிறகு அம்மா எங்க மெதுவாக கேட்டான் எதுக்கு அத்தைய தேடுறீங்க அவங்க தூங்கிட்டாங்க உங்க பதிலுக்காகத்தான் உயிரை வச்சிருக்க சொன்ன சுமதியை பாவமாக பார்த்தான் சங்கர் சுமதி உன் நிலம புரியுது முதல்ல ஒன்னு சொல்றேன் எங்கேயும் எந்த தப்பும் நடக்கல பயப்படாத வா இப்படி உட்கார் எழுந்து சுமதியை வலுக்கட்டாயமாக அழைத்து வந்து ஒரு சேரில் உட்கார வைத்தான் ஒரு டம்ளர் குளிர்ந்த நீர் பருக சொன்னான் பிறகு தானும் எதிரில் அமர்ந்தான் குழந்த அவனும் தூங்கிட்டான் சரி நானா எல்லாத்தையும் சொல்கிறத விட உன் சந்தேகங்களை கேடு நான் உண்மையை சொல்றேன் ம் கேளு அப்போ இதுவரைக்கும் உண்மையை மறைச்சிருக்கீங்களா ஆமா அது நம்மோட நன்மைக்காக நம்மோட நன்மைக்குன்னு எப்படி நீங்க உறுதியாக சொல்றீங்க அதை நீ என்னோட மற்ற பதிலேருந்து புரிஞ்சுப்பேன் சேலத்துக்கு போனீங்களா போனே விழுப்புரத்துலையே எப்போ இறங்கினீங்க போகும்போதே இறங்கினேன் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வேலை முடிஞ்சதும் என் டியூட்டிக்காக சேலம் போயிட்டேன் விழுப்புரத்தில் ஏன்னு கேட்டேன் சற்று யோசித்தான் சங்கர் பிறகு சொன்னான் என் தங்கச்சியை பார்க்க சுமதிக்கு அதிர்ச்சி அதில் கூடவே ஒரு நிம்மதி யார் அது புதுசாக ஒரு தங்கச்சி புதுசு இல்லை பழசு தான் உனக்கு புதுசு தான் தெரிஞ்சுது தங்கச்சின்னா கூட பிறந்தவை இல்லை தங்கச்சி முரன்னு இன்னும் விளக்கமாக சொன்னால் என் அப்பாவோட இல்லீகல் மனைவியோட மகள் எங்கள் ரெண்டு பேர் உடம்புலேயும் ஒரே ரத்தம் தான் ஓடுது இது ஊருக்கு தெரியுமா தெரியாது சுமதி எப்படி சொல்ல முடியும் எங்கள் அப்பா சாகரத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் என்கிட்டயே சொன்னார் அவர் செஞ்சது இல்லையா தப்பு தான் ஏன் கண்டிக்கல கண்டிக்கிற வயசு எனக்கு இல்லை மேலும் கண்டிச்சாலும் அப்பா திருந்தி எந்த புண்ணியமும் இல்லை எல்லாம் காலம் கடந்து போச்சு அதை பக்குவமாக தான் வாழ்க்கை அம்மாவுக்கு அதாவது அத்தைக்கு தெரியுமா தெரியாது சுமதிக்கு மீண்டும் அதிர்ச்சி ஏன் அத்தைக்கிட்ட சொல்லலை அம்மாவோட நிம்மதியை எந்த மகனும் கெடுக்க விரும்ப மாட்டான் எதுக்கு மாதம் ஒரு தடவை போகிறீங்க எங்கள் அப்பாவை நம்பின அவங்களுக்கு ஒரே உறவு நான் தான் எனக்கு கடமையும் உண்டு ஒரு அண்ணன் செய்ய முடிஞ்சதை செஞ்சேன் தங்கைக்கு சிம்பிளாக கோவிலில் கல்யாணத்தை முடித்தேன் மச்சான் வெளியூரில் வேலை பார்க்குறாரு ஒரு பையனும் உண்டு அப்பாவோட தப்பான முறையில் வந்த உறவுக்கு ஏன் மரியாதை தரீங்க சுமதி இந்த என்னோட உடம்பு என் அப்பாவோட ஒரு வடிவந்தான் இந்த வீடு என் அப்பாவோட சொத்து எப்படி அப்பாவோட நல்லதெல்லாம் எனக்கு சேருமோ அதே மாதிரி இதுவும் சேரத்தான் செய்யும் இதில் மட்டும் விலகிறது தானே அப்போ ஊரறியே சொல்ல கரெக்ட் தான் சொல்லலாம் இந்த ஊர் என்னோட அணுகுமுறையை புரிஞ்சுக்குன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை ஊருக்கே தெரியும் போது எங்கள் அம்மாவுக்கு தெரிய வந்தா நான் அதை விரும்பலை எப்படி எல்லாத்துக்கும் ஒரு பதிலை ரெடியாக வச்சுருக்கீங்க பயம் பதட்டம் நீங்கள் எவ்வளாய் கேட்டாள் சுமத்தி அடிப்படையில் நான் தப்பு செய்யலை உண்மையை சொல்கிறேன் எதுக்கு யோசிக்கணும் எல்லாம் சரிங்க எங்கிட்ட ஏன் மறைச்சிங்க இதற்கு சங்கர் என்ன பதில் தருவான் என்று சுமதி மிகவும் ஆர்வமாக இருக்க சங்கர் தொடர்ந்தான் ரொம்ப சிம்பிள் சுமதி நீ எங்கள் அப்பாவை பற்றி கேவலமாக நினைக்கலாம் சின்ன பிரச்சனை வரும்போது குத்தி காட்டலாம் அப்புறம் நான் தங்கச்சியை பார்க்கறத விரும்பாமல் போகலாம் மீறி போனால் அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னு மிரட்டலாம் இதை தவிர்க்கத்தான் நான் சொல்லலை அட இப்போ தெரிஞ்சிருச்சே இனிமே அது மாதிரி நடந்தால் என்ன செய்வீங்க என்ன செய்ய முடியும் சுமதி போராடித்தான் ஆகணும் இல்லை இப்போவாவது புருஷன் உண்மையை சொன்னானேன்னு நீயும் என்னை மாதிரி சுமூகமாக மாறிடலாம் ஆனால் இந்த ஏழெட்டு வருஷம் நான் நிம்மதியாக இருந்தது உண்மைதான் உன்கிட்ட மறைச்சதுனால அது தானே கணவனின் ஒவ்வொரு வார்த்தையும் உண்மையின் உரை கற்களாக இருப்பது சுமதிக்கு புரிந்தது சில மணி நேரம் முன்பு வரை அவள் நம்பிக்கையிழந்து காணப்பட்டாலும் அந்த மீதி ஒரு சதவீதம் அவளை காப்பாற்றப்பட்டது புரிந்தது கணவனின் மடியில் நிம்மதியாக தலை சாய்ந்தாள் சுமதி இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது